வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். அச்சிடப்பட்ட புத்தகத்தின் விலை அதிகரிப்பு, மாதாந்த எரிபொருள் விலை திருத்தம், கிரான்குளம் பகுதியில் விபத்து, மூவர் காயம், பாகிஸ்தானில் கனமழை, நாற்பத்தி ஐந்து பேர் உயிரிழப்பு, ரசிகர்களுக்கு கௌரவம் அளித்த மகேந்திர சிங் தோனி. இனி விரிவான செய்திகள். வரி விதிப்பு காரணமாக அச்சிடப்பட்ட புத்தகத்தின் விலை சுமார் இருபது சதவீதம் அதிகரித்துள்ளதாக தேசிய புத்தக வர்த்தகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. நேற்று பிற்பகல் கம்பகா கலகெடிகேன பகுதியில் நடைபெற்ற தேசிய புத்தக வர்த்தகர்கள் சங்கத்தின் ஆண்டு விழாவில் பங்கேற்ற போது சங்கத்தின் ஆலோசகர் காமினி மொரகொட இதனை குறிப்பிட்டுள்ளார். எரிபொருள் விலையில் இன்று நள்ளிரவு முதல் மாற்றம் செய்யப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்திற்கு அமைய இந்த திருத்தம் மேற்கொள்ளப்பட உள்ளது. இதேவேளை ஜூன் மாதத்திற்கான எரிபொருள் விலையில் எவ்வித மாற்றங்களும் மேற்கொள்ளப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. கதிர்காமத்திலிருந்து ஆரையம்பதி நோக்கி பயணித்த பேருந்தொன்று பக்தர்களை இறக்கிவிட்டு திரும்பும் போது வீதியை விட்டு விலகி மரம் ஒன்றில் மோதி விபத்துக்குள்ளானது. மட்டக்களப்பு கிரான்குளம் பகுதியில் இன்று காலை இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. இவ்விபத்தில் பேருந்தில் இருந்த மூன்று பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் விபத்தில் பேருந்து பலத்த சேதமடைந்துள்ளதாகவும் வீதியில் இருந்த மரம் ஒன்று முறிந்து விழுந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. விபத்து தொடர்பில் காத்தான்குடி காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இனி வெளிநாட்டு செய்திகள். பாகிஸ்தானில் கனமழையால் கடந்த இருபத்தி நாலு மணித்தியாலத்தில் ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்களின் மொத்த எண்ணிக்கை நாற்பத்தி ஐந்தாக உயர்ந்துள்ளது. மேலும் அறுபத்தி மூன்று பேர் காயமடைந்துள்ள நிலையில் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வடமேற்கு மாகாணமான கைபர் பக்துன்வா கனமழையால் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. மழையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக பல பகுதிகளில் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் ஐம்பது வீடுகள் முற்றிலும் சேதமடைந்துள்ள நிலையில் முப்பத்தி ஒன்பது வீடுகள் சிறு சேதம் அடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி விளையாட்டு செய்திகள். கிரிக்கெட் வரலாற்றில் கேப்டன் கூல் என ரசிகர்களால் அழைக்கப்படுபவர் மகேந்திர சிங் தோனி.
இவர் இந்திய அணிக்காக மூன்று வடிவிலான ஐசிசி கிண்ணங்களையும் வென்று கொடுத்த ஒரே அணித்தலைவர் என்ற சாதனையை தன்வசம் வைத்துள்ளார். இந்த நிலையில் கிரிக்கெட் ரசிகர்கள் அன்பாக அழைக்கும் கேப்டன் கூல் என்ற வாசகத்தை ட்ரேட்மார்க்காக பதிவு செய்ய மகேந்திர சிங் தோனி விண்ணப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் மூலம் தோனியின் அனுமதி இல்லாமல் வேறு எந்த நிறுவனமும் வணிக நோக்கத்திற்காக இந்த வாசகத்தை பயன்படுத்த முடியாது என குறிப்பிடப்படுகின்றது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.